குருபரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம 27 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அவங்க வாழ்க்கை முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குன்றத ஒரு ஆய்வு பதிவாக சுருக்கமாக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம சித்திரை நட்சத்திரத்தினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். இந்த பதிவு சித்திரை நட்சத்திரத்தில் உங்களுடைய சந்திரன் அமர்ந்திருந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்ன புள்ளி சித்திரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த பலன்கள் உங்களுக்கு ஒத்து வரும். இந்த பதிவை முழுமையாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் சித்திரை நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஆறாவது வீடான கன்னிக்கும் ஏழாவது வீடான துலாத்துக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 3 கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் வந்துட்டு இந்த சூரியன், செவ்வாய், குரு, இந்த 3 கிரகங்களுடைய நட்சத்திரங்களை தான் தலை இல்லாத, கால் இல்லாத, உடல் இல்லாத நட்சத்திரங்கள்னு சொல்லி நம்ம செப்பரேட் பண்றோம். ரெண்டு ராசியை கனெக்ட் பண்ணக்கூடிய நட்சத்திரங்களா வர்றது பூராமே இந்த சூரியன், செவ்வாய் மற்றும் குருவோட நட்சத்திரங்களாக தான் வரும். அதுல இது வந்து சித்திரை நட்சத்திரம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். இதுவும் 2 பாதம் கன்னியிலையும், அதாவது முதல் 2 பாதங்கள் கன்னியிலையும், 3 மற்றும் 4வது பாதம் துலாம்லையும் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அப்போ kanni rasi க்கும் துலா ராசிக்கும் துல்லியமான சரிபாதி நட்சத்திரம் பிரிஞ்சிருக்கு. இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய இயற்கை குணாதிசயம் பார்த்தீங்கன்னாக்க ராட்சச குணம். இவங்க வந்து அசுர கணத்துல பிறந்தவங்க. சத்துவகுணம், தமோ குணம், ரஜோகுணம்னு சொல்லுவாங்க. ராஜச குணத்தை தான் வந்து ரஜோகுணம்னு சொல்றோம். அதுல இவர்களுடைய குணம் ரஜோகுணம். அசுர கணமாக இருக்கிறதுனால திருமண பொருத்தத்துல கணப்பொருத்தம் பார்க்கும்போது இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கணப்பொருத்தம் பார்த்தீங்கன்னா தான் திருமண வாழ்க்கை சரியா அமையும். இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய சின்னம் பார்த்தீங்கன்னாக்கா வில்வ ஓடு, பெண் புலி, புலி மேல் அமர்ந்த தெய்வங்கள். இதை வந்து சித்திரை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைகளா சொல்றோம். சித்திரை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை விஸ்வகர்மா, தேவதச்சன்னு சொல்லுவாங்க. அவர் தான் விஸ்வகர்மா. கலைகளுக்கு வித்தகன்னு சொல்லுவாங்க அவரை. பிரம்மாவினுடைய ஒரு அம்சம்னு கூட ஒரு புராண வகையில சொல்றது உண்டு. இந்த விஸ்வகர்மா வந்து அதிதேவதையா இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்துல உதயமான தெய்வீகமான ஒரு கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தன். சித்திரகுப்தன் உதயமானது சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்துல இருக்கவங்க பொதுவாகவே செவ்வாயினுடைய குணநலன்களை இயற்கையாக கொண்டவங்க. இவங்க 4 பாதத்துல பிறந்தவங்களுக்குமே இயற்கையே அந்த ஸ்பீடு, வேகம், கொஞ்சம் ரத்த சூடு, கொஞ்சம் கோவப்படுறது, கொஞ்சம் காரச்சாரமாக சாப்பிட்றது, கொஞ்சம் உணர்ச்சிகள் மேலோங்க பேசுறது, கொஞ்சம் காம போன்ற விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாக இருக்கிறது, காம எண்ணங்கள் கொஞ்சம் அதிகம், லைட்டாக மற்றவங்களோட கொஞ்சம், இந்த மாதிரி சற்று உணர்ச்சிகள் அப்படின்ற விஷயத்துல இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம்ல இருப்பாங்க. உணர்ச்சிகள் என்னென்ன இருக்கு? ஆத்திரம் ஒரு உணர்ச்சி, அவசரம் ஒரு உணர்ச்சி, காமம் ஒரு உணர்ச்சி, குரோதம் ஒரு உணர்ச்சி. இது எல்லாமே உணர்ச்சிகள் தான். உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் ஹையா இருக்கும். முதல் 2 பாதம் புதனுடைய வீடான கன்னியில் வர்றதுனால இவங்களுக்கு வேலை வந்துட்டு எப்பயுமே சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு சரியாக அமையாது. அல்லது திருப்தியே வேலையில் அவங்க சரி சம்பளம் வரணுன்றதுக்காக இருந்துட்டாலும் கூட அந்த முதல் 2 பாதத்தில் இருக்கவங்களுக்கு வேலையில திருப்தி இருக்காது. வெளியில வந்து செய்யலான்னு தான் அவங்களுக்கு எப்பயுமே ஆசை இருக்கும், தானாக சுயமாக ஏதாவது பண்ணலான்னு. ஆனால் அப்படி ஒரு வேலை விட்டுட்டு வெளில வந்தாங்கன்னா அந்த தொழில் அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி கை கொடுக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கும். பொதுவாகவே kanni rasi யினுடைய அதிபதி புதன், சித்திரை நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய், இவங்க ரெண்டு பேருமே இயற்கையில ஒற்றுமையான கிரகங்கள் கிடையாது, சண்டை போட்டுக்கக்கூடிய பிரிவினை கிரகங்கள். அப்போ புதனுடைய ஆளுமைக்குள்ள செவ்வாய் வரும்போது அவருடைய எண்ணங்களையும் அவருடைய இயற்கையான குணாதிசயங்களையும் ஃப்ரீயா வெளிப்படுத்த முடியாத மாதிரியான, அது தொழிலே ஆகட்டும் உறவுகள்லே ஆகட்டும் வாழ்க்கையிலே ஆகட்டும், அதை வந்து ஃப்ரீடம் அப்படின்றது தன்னுடைய எண்ணங்களை செயல்படுத்தவோ தன்னுடைய உணர்வுகளை புரிய வைக்கவோ முடியாத ஃப்ரீடம் இல்லாத ஒரு சூழ்நிலையில இவங்க அந்த முதல் 2 பாதத்தில் இருக்கிறவங்க இருக்கிறத பார்க்கலாம். அந்த 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் இருக்கவங்க சற்று கலைத்தன்மையில அதிக நாட்டமும் காம எண்ணங்கள் அதிகம் உள்ளவங்களும் இருப்பாங்க. இந்த 3 மற்றும் 4ஆம் பாத சித்திரையில இருக்கவங்க சில காலகட்டங்கள்ல சில தவறான உறவுகள்ல வந்துட்டு இவங்க சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சார் எல்லாருமே அப்படிதானா சார்னா கிடையாதுங்க. அவங்கவுங்க ஜாதகத்துல அதற்கு தோதுப்படுற மாதிரி கிரக இணைவுகளும் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும். இல்லை அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையான கிரக அமைப்புகளும் இல்லை அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு பேச்சுவார்த்தைன்ற அளவோடு அது முடிந்து போயிடும். பெருசா ரொம்ப பிரச்சனையெல்லாம் வராது. அதாவது ஒன்றும் இல்லைங்க, சித்திரை நட்சத்திரம் 3 4ஆம் பாதத்தில் இருக்காங்க, அவங்க ஜாதகம் நல்லா இருக்கு, பெரிய பாதிப்பு இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் மட்டும் அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஆணாக இருந்தால் பெண்கள் சர்க்கிள், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சர்க்கிள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது திருமணத்திற்கு முன்னாடியும் திருமணத்திற்கு பிறகும். இதே அவங்களுக்கு கிரக இணைவுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக மோசமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு தப்பான ஒரு தசைகள்லாம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளே வந்துட்டு அது உறவுகளாக மாறி தவறான இதுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள். இதுதான், இவ்வளோதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். ஜாதகம் நல்லா இருந்தால் அப்படி, ஜாதகம் மோசமாக இருந்தால் இப்படி, இவ்வளோதான். சித்திரை நட்சத்திரம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாத்துலேயும் சற்று உணர்ச்சிகள் அதிகம், ஃபாஸ்ட்டு கொஞ்சம். அதே மாதிரி இவங்க வந்து திறமையான வேலைக்காரர்கள், படைப்பாளிகள். எல்லாத்தையும் ஒன்றுமே இல்லைனாலும் ஜீரோலேருந்து நீங்கள் விட்டுட்டு போனீங்கனாலும் அழகான ஒரு வீட்டை கட்டி டிசைன் போட்டு பிளான் பண்ணி முடிக்கக்கூடியவங்க. ஆனால் எப்படி படைக்கும் தன்மை இருக்குதோ அதே மாதிரி அழிக்கும் தன்மை இவங்ககிட்ட நிறைய இருக்கும். தன்னுடைய கோபதாபத்தாலையும் தன்னுடைய உணர்ச்சியாலையும் என்ன மதிக்கல பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த எண்ணத்தினாலையும் இவங்களே பல நேரங்கள்ல இவங்களுடைய படைப்பு அல்லது இவங்க கஷ்டப்பட்டு உருவாக்கின விஷயத்தை அழிச்சிருவாங்க. அது சில நேரங்கள்ல உறவுகளா இருக்கும், சில நேரங்கள்ல வேற ஏதாவது பேரு, புகழ், அந்தஸ்து, பணம் இந்த மாதிரி ஏதாவது தான் இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய முதல் தசை பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் தசை வரும். செவ்வாய் வந்து மொத்தமே 7 வருஷம் தான். ஸோ எப்படியும் சித்திரை kanni rasi யில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷமாவது உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை துலா ராசியோடைய 3-4 சித்திரையில் பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2-3 வருஷம் இருக்கிறதே பெரிய விஷயம். சிலருக்கு ஒரு வருஷம் கூட இருக்கலாம். 4ஆம் பாதத்தில் லாஸ்ட்டில் வந்து பிறக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போது உங்களுக்கு ஒரு வருஷம் கூட இருக்கலாம், 6 மாதம் அந்த மாதிரிலாம் கூட இருந்திருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் நீங்கள் முதல்ல பிறந்தாலும் 3-4 பாதத்தில் பிறந்தாலும் சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு விவரம் தெரியும் போது செவ்வாய் தசை முடிஞ்சிடும். உங்கள் நட்சத்திராதிபதியினுடைய திசை ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சு இதுதான் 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 அம்மா, இதுதான் அப்பா, இதுதான் விஷயம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு வரும்போது முடிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? சரி, அப்போ உங்களுக்கு அந்த விவரம் தெரிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய் தசை முடிஞ்சு விவரம் தெரிஞ்ச உடனே உங்களுக்கு வரக்கூடியது ராகு தசை. ஸோ ராகு தசை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்க ராகு தசை சின்ன வயசுல வரும்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த ராகு தசை 18 வருஷ காலம். ராகு தசையினுடைய 18 வருஷ காலங்களில் ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்லையாவது ஒரு ஸ்கேண்டல், அதாவது ஒரு கெட்ட பேர், ஒரு நெகட்டிவ், ஒரு திட்டு வாங்குறது, ஒரு அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி விட்டுரும். அது பெரும்பாலும் பார்க்க முடியுது நம்மளால. இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரொம்ப ஃபேமிலி விட்டு ஹாஸ்டலில் தங்குற பசங்க, தங்கி படிக்கிற பசங்க, ஸ்கூலில் ஹாஸ்டலு முடிச்சு காலேஜு கிடைச்சோன்னா அங்கேயும் ஒரு ஹாஸ்டலு, அது முடிச்சு வேலை வெளியூர், இப்படி கொஞ்சம் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் செப்பரேட்டாக இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா அந்த கெட்ட பேருன்றது, அந்த ஒரு நெகட்டிவ் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படாமல் தவிர்த்துரும். மற்றபடி பெரும்பாலும் எப்படி உங்களுக்கு அந்த விடலை பருவம் ஒரு 22, 23 வயசு வரைக்கெல்லாம் உங்களுக்கு அந்த காதல் அப்படின்ற விஷயம் வர்ற வரைக்கும் இந்த ராகு தசை இருக்கு. ஸோ ஹார்மோன் சேஞ்ச் எல்லாம் ராகுனுடைய காலத்தில் ஏற்படும் போது, Rahu is an expansion planet. Rahu வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் அதிகப்படுத்தும், கொஞ்சம் பெருசாக்கும். கோவம் வந்தாலும் பெருசாக்கி விடும். அது ஹார்மோன் குறைபாடுகள் அல்லது ஹார்மோன் திடீர்னு அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து அதையும் பெருசாக்கிடும். ஸோ அப்போ இந்த மாதிரி இந்த 17, 16, 18 இந்த வயசுல இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரத்துல பிறந்த பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்கள பார்க்கணும். நட்பு வட்டாரங்கள் என்ன, எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, நைட்டு எங்கே, இன்கேஸ் நைட் வீட்டுக்கு வரலன்னா எங்கே இருக்கீங்க, யார் கூட இருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பா, டூரா, ஸ்கூல் டூரா, காலேஜ் டூரா, இது எல்லாமே நீங்கள் வாட்ச் பண்ணணும். அப்படி வாட்ச் பண்ணாமல் போனீங்கன்னா தவறான விஷயங்கள் இவங்களை கொஞ்சம் அதிகமாக ஈர்த்துரும். ஏன்னா இவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கக்கூடிய நபர்கள். ரிஸ்க்குன்னா ரஸ்க்கு சாப்பிட்றது மாதிரி அந்த மாதிரி ஆட்கள் இவங்க.
ஸோ இவங்களுக்கு அந்த தப்பான விஷயம் இது ரிஸ்க்கு அப்படின்ற இது தெரியாது. அதை த்ரில்லு தான் பார்ப்பாங்க. த்ரில்லிங்காக இருக்குது, பரவாயில்ல பண்ணலாம் அப்படின்ட்டு. அது வந்து பிற்காலத்தில் ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு போயிடுன்றது இவங்களுக்கே தெரியாது, சின்ன பிள்ளைங்க. ஸோ பெற்றவர்கள், சகோதர சகோதரிகள், குடும்பத்தார்கள் கொஞ்சம் இவங்களை அந்த அந்த குறிப்பிட்ட ஏஜில் வாட்ச் பண்ணணும். ஸோ இந்த ராகு தசை முடியும் போது பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டடீஸ் முடிச்சு வேலை அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்துடும். வேலை வரும்போது பார்த்தீங்கன்னா குரு தசை, சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய தன்மையாக வர்றதுனால செவ்வாய்க்கு குரு நல்ல ஒரு சுபமான கிரகம் அப்படின்றதுனால பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த வேலையில பெரிய பிரச்சனை, பாதிப்புகள் இந்த மாதிரிலாம் வராது. எப்படி ஒரு கவர்மெண்ட் வேலைலாம் கண்டிப்பாக போயிடுவாங்க. அந்த வேலைக்காக போராடி கஷ்டப்பட்டு போறது. பெரும்பாலும் இவங்க ஹையர் ஸ்டடீஸ்ல போய் பெருசா சாதிக்கிறதை விட டக்குன்னு ஒரு 19 வயசுலேயே ஒரு கவர்மெண்ட் வேலை, ஒரு 22 வயசுலேயே படிச்சு முடிச்சு உடனே ஒரு பிரைவேட் வேலை, அதுலேயே அப்படியே செட்டில்டு. அந்த மாதிரி ஒரு அதாவது செட்டில்டுனா அதே கம்பெனியில தான் செட்டில்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கெரியர் அமைஞ்சிருச்சு, இதுதான் என் துறை, நான் அப்படியே போயிடுவேன். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இவங்களுக்கு அதிகம். ஸோ இது வந்து சித்திரை நட்சத்திரத்தினுடைய தொழில் பற்றினது. குரு 16 வருஷம். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு 35 வயசு கல்யாணம், குழந்தை அப்படின்ற மாதிரியான டைம் வரைக்கும்லாம் கண்டிப்பாக குரு தசை உங்களுக்கு வந்து கொண்டு போயிடும். ஏன்னா 18 வருஷம் ராகுலேயே இருக்குது, 16 வருஷம் குரு இருக்குது, ரெண்டு சேர்த்துனாலுமே 34. செவ்வாயில 1-2 வருஷம் மிச்சம் மீதி இருந்தால் கூட 35 36 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து குரு தசை கண்டிப்பாக இழுத்துரும். ஸோ குரு தசை வரும். அப்போ குரு தசையில என்னென்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும், திருமணம் அமைஞ்சிரும், குழந்தை பிறந்துரும். புரிஞ்சுங்களா? பெரும்பாலும் ஜாதக அமைப்பு ரொம்ப மோசமாக, ரொம்ப தோஷத்தோட, கடுமையான பித்ரு தோஷம் அந்த மாதிரிலாம் இருந்தால்தான் திருமணத்தில் தடங்கள், லேட் ஆகிறது, புள்ளக்குட்டி பிறக்காம போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். மற்றபடி இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் அது வந்து ஓரளவுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். அதே போல் இந்த குரு தசையில பார்த்தீங்கன்னா வேலை தொழிலெல்லாம் அமைஞ்சிரும்னு சொன்னேன் இல்லையா? இவங்க பெரும்பாலும் செவ்வாயினுடைய தன்மை பெற்றிருக்கிறதுனாலையும் சுக்கிரனுடைய கர்மாவை கொண்டிருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு கலைத்துறை, காவல், விளையாட்டு, டான்ஸ், மியூசிக்கு, மருத்துவத்துறை, சர்ஜரி, ரத்தம், கத்திரிக்கோல், ஊசி இதெல்லாம் புழங்கக்கூடிய ஹாஸ்பிட்டல், இது சார்ந்த ஏரியா, இராணுவம், வக்கீல் துறை, போல்டாக பேசக்கூடிய வக்கீல் துறை, நல்ல ஹெவியான எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய இன்ஜினியரிங் சார்ந்த துறை. அதாவது ஹெவின்னா நான் சொல்கிறது வந்து பெரிய பெரிய மிஷினரிஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரியான மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சார்ந்த துறை, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது ஒன்றில் தொழில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த துறையாக இருந்தாலும் இவங்க நல்ல படைப்பாளிகள்ன்றதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். தொழிலில் இவங்களுக்கு எப்பயுமே வேலைன்னு வந்தால் இவங்க வித்தக்காரங்கன்ற மாதிரி தொழிலில் இவங்களுடைய திறமையை எப்பயுமே யாருமே வந்துட்டு குறை சொல்லிக்க முடியாது. பெரும்பாலும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுடைய ஃபேமிலியில கல்யாணம் பண்ணி போற பெண்களுடைய வாழ்க்கை சரியில்லாம போற அந்த இது வந்து ஒவ்வொரு ஜெனரேஷன்லையும் இருக்கும். அத்தை, பெரியத்தை, பாட்டி, பாட்டியோட டைம்ல இருந்து அத்தையோட டைமு அப்படியே இப்போ உங்களோட ஜெனரேஷன்லையுமே பெண்கள், இந்த ஃபேமிலியில் இருக்க பெண்கள் அவங்க வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நல்லா இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிற மாதிரியான சூழ்நிலையில இவங்களுக்கு இருக்கும். ஒருத்தருக்காவது அந்த மாதிரி இருக்கும். அவங்க உங்க தலைமுறையில 3 பேர் பிறந்திருக்கீங்கன்னா அதில் யாராவது ஒருத்தருக்காவது இருக்கும். காதல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா சுக்கிரனுடைய கர்மா இருக்கிறதுனால கடந்த ஜென்மால வந்துட்டு உங்களுக்கு இந்த காதலை சரியாக வெளிப்படுத்த முடியாம போனதுனால அதை வந்து பெண்டிங்கா இந்த கர்மா, இந்த ஜென்ரேஷன், இந்த பிறவியில எடுத்துட்டு வந்து காதலுக்காக ஏங்குறது, காதலன் அல்லது காதலியால் ஏமாற்றப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு வந்து ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சும்மா விளையாட்டுக்கு லவ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது உங்க கர்மாவை இன்னும் அதிகப்படுத்திடும். லவ்ன்ற வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல அதை கடைசி வரைக்கும் கொண்டு போயிடுங்க. அவங்களா வேணாங்க எனக்கு நீ வேணாம் நீ வேணான்னு தூக்கி போட்டால் நல்ல விஷயம். ஏன்னா உங்க கர்மா கழிஞ்சிருச்சு, அத்தோட திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும்னு அர்த்தம். ஆனால் நீங்களா ஒருத்தங்களுக்கு லவ் பண்றேன்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஒத்துக்கல, எங்கள் அம்மா ஒத்துக்கலன்னு ஏதாவது ஒரு காரணம் காட்டி அவங்கள வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க, வேணாம்னு சொல்றீங்கன்னா அவங்க அந்த கர்மா டபுள் மடங்காகி வாழ்க்கையில நிம்மதி இல்லாத திருமண வாழ்க்கையும் ஏற்படுத்தி கடைசி வரைக்கும் உண்மையான அன்புக்கு ஏங்க வைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். தயவு செய்து அதை செஞ்சிடாதீங்க ஆண்களா இருந்தா. புரியுதுங்களா? பெண்களாக இருந்தா முடிஞ்ச அளவுக்கு இவங்க கூட வாழ முடியுன்ற நம்பிக்கை இருந்தா மட்டும் ஃபேமிலி, ஜாதி மற்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, அதாவது நான் வந்து அடுத்தவங்களோட ஜாதியை சொல்ல, உங்க ஜாதி உங்க வீட்டோட நிலைமை உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை ஒழுங்கா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு லவ்க்குள்ளெல்லாம் இறங்குங்க. இல்லைன்னா அதுக்குள்ள போகவே போகாதீங்க. ஓகே, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்டை லவ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுல வந்து உங்க கண்ட்ரோல் இல்லாம எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் இப்படிலாம் பண்றாங்க, வீட்டை எடுத்து நான் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான எண்ணத்தினால் நீங்கள் அடுத்தவங்களுடைய மனசை உடைக்க வாய்ப்புள்ளது. அதை செய்யாதீங்க. கடைசி வரைக்கும் திருமண வாழ்க்கை கஷ்டமாயிடும். நீங்கள் ஏமாற்றப்பட்டால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், காதல் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டால், திருமண விஷயத்தில் காதலில் மட்டும் இல்லை, கல்யாணம் பண்ணி நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் இல்லாத மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணி டிவோர்ஸ் பண்ணுறாங்கன்னா நல்லது, கர்மா கழிஞ்சிருச்சு, உங்களுக்கு அருமையான ஒரு வாழ்க்கை மீண்டும் அமையும். புரிஞ்சுதுங்களா? நீங்க அந்த வேலையை இன்னொருத்தருக்கு செய்யாம இருந்தா சரி. ஸோ இது வந்து சித்திரையோட அம்சம். இப்போ இந்த சித்திரையில வந்துட்டு இவர்களுக்கு பெரும்பாலும் வியாதி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னாக்க பிளட்டு சார்ந்த பிரச்சனைகள், பிளட் பியூரிஃபிகேஷன், மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் பெண்களாக இருந்தீங்கன்னா, பிபி, ஏன்னா இவங்க செவ்வாயினுடைய தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் பிபி அதிகமாக இருக்கிறது, ரத்த அடைப்பு, பிளாக்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல இந்த நரம்புகளில், அந்த மாதிரி கிளாட் இருக்குது, அந்த மாதிரி அது அது அந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படலாம். நிறைய காயங்கள், சின்ன சின்ன காயங்கள் வரலாம். சரிங்களா? தீ, கரண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவர்களுக்கு உடல் நலத்துல பெரிய பிரச்சனை, கண்டம் இந்த மாதிரிலாம் வரும்போது துர்காதேவியை வழிபட வேண்டும். சங்கடமான ஒரு சூழ்நிலை வரும்போது இவங்க வந்து ஆஞ்சநேயர் தான் கும்பிடணும். அது எதுவா தொழில இருந்தாலும், குடும்பத்துல இருந்தாலும், வேலையில இருந்தாலும் இவங்க கன்ஃபார்மா ஆஞ்சநேயர் தான் கும்பிடணும். ஆஞ்சநேயர் கும்பிட்டா அந்த பிரச்சனைகள்லாம் மலை போல் வந்தாலும் பனி போல் விளங்கிடும். மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யுங்க. மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆஞ்சநேயரை கும்பிடுறதும் தான தர்மங்கள் செய்யறதும் உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். நோய் நொடிகள் இல்லாமல் பார்த்துக்கும். கண்டங்கள்ல இருந்து உங்களை ஆபத்து காலங்கள்ல உங்களை வந்து எச்சரிக்கை பண்ணும் அல்லது கூட இருந்து காப்பாற்றும். அதே மாதிரி இவங்களுடைய கணம் அசுர கணமா இருக்கனால கரெக்டான பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும். தோஷங்கள் இருக்கிறவங்களா இருந்தால் நாகதோஷம், செவ்வாய் தோஷம், பித்ரு தோஷம், கலத்திர தோஷம், நான் இந்த மாதிரி தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அது இணையான தோஷங்களை இருக்கிற ஜாதகமாக பார்த்து அதை நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ இவர்களுக்கு பணம், பொருளாதாரம் இதெல்லாம் வந்து எப்பயுமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காதுங்க. தேவைக்கு கிடச்சிரும். எப்பயாவது பண பிரச்சனை இருக்குது, கடன் கொடுத்த இடத்துல வரல, லோன் கிடைக்கல, அந்த மாதிரிலாம் இருந்தால் நரசிம்மருக்கு சுவாதி நட்சத்திரத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த இது போட்டு கிராம்பு போட்டு பாயாசம் பண்ணி படைங்க, கண்டிப்பாக பண பிரச்சனை தீர்ந்துடும். சுவாதி நட்சத்திரம் தான் உங்களுக்கு பணத்தை உற்பத்தி செய்யக்கூடிய, மல்டிப்ளை பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திர தாரை, சம்பத்து தாரை. அதனால சுவாதியை நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? இது மாதிரி சித்திரைக்கு வந்து இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாங்க. அவ்வளோ சொன்னால் சொல்றதுக்கு அவ்வளோ இருக்கு. இருந்தாலும் பதிவின் நீளம் காரணமாக நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏதாவது ஆஸ்பெக்ட்ல உங்களுக்கு நான் சொல்லாமல் விட்டுட்டேன்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம், நான் வந்து சித்திரை நட்சத்திரம் எனக்கு எப்படி இருக்குன்ற மாதிரி கேட்குறீங்கன்னா அது வெறும் நட்சத்திரத்தை வச்சு சொல்ல முடியாது, ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணோம். அது தனிப்பதிவாக தான் நீங்கள் கேட்டுக்கணும். அது கட்டண சேவை. அது நீங்கள் கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டு உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இது லக்ன புள்ளிக்கும் பொருந்தும், நட்சத்திரம் சித்திரையா இருந்தாலும் பொருந்தும்னு சொன்னேன். ஸோ லக்ன புள்ளி எங்க இருக்குன்னு தெரியலனா உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு லான்னு போட்டிருக்கோம் அல்லது ஒரு கட்டம் போட்டிருக்கோம், அதில் பாருங்க அது எந்த ராசியில வருதோ அந்த ராசியில அந்த நட்சத்திரம் போய் பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி இருக்கும். அது என்ன உங்களுக்கு ஜாதகம் இல்லை அதெல்லாம் தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ்ல வந்து டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ்ல நான் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த லிங்க்ல போய் உங்க ஜாதகத்தை நீங்க PDF வடிவத்தில் பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? சரி, இந்த பதிவை உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன விஷயங்கள்ல என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு அப்படின்றத நீங்க எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கும் இதனுடைய ஒரு நம்பகத்தன்மைன்றது இருக்கும். ஒத்து போகாத விஷயங்கள் இருந்தாலும் அதையும் நீங்க எழுதலாம், அது ஒன்றும் பெரிய இது கிடையாது, தாராளமாக எழுதலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.